வணக்கம். ஆஸ்ட்ரோவேலின் நல்ல நேரம் நிகழ்ச்சியின் சார்பாக அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபக அவிக்னம் குருமே தேவ சர்வ காரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே நண்பர்களே, இந்த புத்தம் புதிய வீடியோவில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம காதல் சிறப்பு தொகுப்பு இந்த வரிசையில தனுசு ராசியை பற்றி நம்ம பேச போகிறோம். தனுசு ராசி மக்களுடைய வாழ்க்கையில காதல் எப்படி வரும், எப்படி நிலைக்குமா இல்லையா, எப்படி சக்சஸ்ஃபுல்லாக திருமணமாக மாறுமா, திருமண வாழ்க்கை எப்படி அமையும், திருமண பந்தத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அதை எப்படி சரி செய்வது, அதை பற்றி பார்க்கலாம் வாங்க. தனுசு ராசி காலபுருஷனுடைய ஒன்பதாம் வீடு, குரு பகவானுடைய மூலத்திரையோணம் அடையக்கூடிய இந்த ராசி, மூலம் பூராடம் உத்திராடம் நட்சத்திரத்தை அடங்கிய இந்த தனுசு ராசி அற்புதமான ஒரு ராசி. தனுசு ராசியில பிறந்தவர்கள் பல பேர்ல நூத்துல தொண்ணூத்தஞ்சு பேர் லவ் பண்ணாமல் இருக்கவே முடியாது. இவங்க ஒன்று லவ் பண்ணுவாங்க, இல்லை இவங்களை யாராவது லவ் பண்ணுவாங்க, டெஃபினட்டாக இருக்கும். ஆனால் தனுசு ராசி குரு பகவானுடைய முழு ஆதிக்கமும் உள்ள ராசி அப்படிங்கிறதுனால இதில் ஒரு பெரிய நல்ல விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா, நல்ல எண்ணங்கள் இருக்கும். இந்த தப்பான கேரக்டர், தப்பான வழியில் தனுசு ராசி என்பர்கள் போகிறது அப்படிங்கிறது நூற்றுல தொண்ணூத்தஞ்சு சதவீதம் நடக்காது. அஞ்சு சதவீதம் விதிவிலக்குகள் எல்லாத்துலேயுமே இருக்கும். அப்போது தனுசு ராசிக்கு இயற்கையிலேயே நல்ல பாதை, ஒரே ஒரு காதலன் ஒரு காதலி, நல்ல எண்ணங்கள், ஒரு திருமணம், நல்ல ஒரு இது. அந்த திருமண பந்தத்தில் கூட அவங்களுக்கு முறிவு ஏற்படணும்னா பயம் நிறைய வருஷம் எடுக்கணும். அது மோர் தென் ஃபிஃப்டீன் இயர்ஸ் எடுக்கணும். அப்போ தான் அந்த திருமண பந்தத்தில் கூட அவங்களுக்கு ஒரு முறிவுங்கிறது வரும். உடனேலாம் வர முடியாது. அப்படிப்பட்ட தனுசு ராசியில் அன்பர்களுக்கு காதலை பற்றி நம்ம பேசுவோம். இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் திருமணத்தில் பிரச்சனைகள் வந்தால் அவர்கள் எப்படி சமாளிப்பார்கள், விட்டுட்டு போயிடுவாங்களான்னு கேட்டிங்கன்னா டுவெண்ட்டி தௌசண்ட் பர்சன்ட் விட்டுட்டு போக மாட்டாங்க. கண்டிப்பாக திரும்பி வருவாங்க, சமரசம் செய்வார்கள். ஆனால் அதுக்குள்ளேயும் எதிராளியை, லைஃப் பார்ட்னரை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்க, மென்று தின்றுவாங்க. இது தனுசு ராசியோடைய ஸ்பெஷாலிட்டி. பார்க்கறதுக்கு ரொம்ப சாஃப்டாகவும் கைண்டாகவும் வெளிப்புறத்தில் தோன்றினாலும் உள்ள கரடு முரடான முள்ளை கொண்டவர்கள் தான் தனுசு ராசி அன்பர்கள். ஆனால் இவங்களை ரொம்ப நேசிக்கிற வாழ்க்கை துணைக்கு மிகப்பெரிய மனச்சிக்கலையும் மன சுமையையும் கொடுக்கக்கூடிய தன்மை உங்கள்கிட்ட இருக்கு. அதை நீங்கள் மாற்றிக்கணுங்கிறதுனால சொல்கிறேன். தயவுசெய்து என்னை கோச்சிக்க வேணாம், மன்னிச்சிருங்க. இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் திருமணத்திற்கு ஒரு லட்சம் சதவீத வாய்ப்புகள் உண்டு. தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு இரண்டாம் திருமணம் வந்து ரொம்ப சர்வசாதாரணம். கண்டிப்பாக முதல் திருமணத்தில் நிறைய பாடம் படிச்சிருப்பாங்க. படிச்சுட்டு ரெண்டாம் திருமணத்தில் அதே மிஸ்டேக்கை பண்ணுவாங்க. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் எது உண்மை எது பொய் அப்படிங்கிற அறிவு, அதாவது எதை பார்த்தாலும் வெளுத்ததெல்லாம் பால்னு நினைக்கிறது தான் தனுசு ராசி. இந்த பாடத்தை அவங்க படிக்கிறது யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. தெய்வமே இறங்கி வந்து பாடம் சொன்னாலும் கேட்காத ஒரு ராசி தனுசு ராசி. அவங்களா பட்டாதான் தெரிஞ்சுக்குவாங்க தனுசு ராசி நேயர்கள். அப்படி பட்டு தெரிஞ்சுக்கிறதுனால தான் ஞானியா இருக்காங்க தனுசு ராசி நேயர்கள். இரண்டாம் திருமணத்தை பொறுத்த வரைக்கும் உடனே முடிவெடுப்பாங்க, நல்ல வரனை தான் தேர்ந்தெடுப்பாங்க, நல்ல வாழ்க்கை துணை தேர்ந்தெடுப்பாங்க. இருந்தாலும் அவங்களையும் அவஸ்தைப்படுத்துவாங்க, தனக்கு தெரியாம அவஸ்தைப்படுத்துவாங்க. இது உண்மை. அதனால தனுசு ராசினியர்கள் என்ன உணர வேண்டும்னா, உங்களுடைய திருமண வாழ்க்கை முதலாவதோ ரெண்டாவதோ நீங்கள் எப்படி நடந்துக்கிறீங்கன்றதை பொறுத்து தான் உங்கள் திருமண வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறத நீங்கள் புரி- இந்த ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய பார்ட்னரோட மன ரீதியான அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது ஜீரோவாக தான் இருக்குது. நான் வந்து இதை அப்படி சொல்கிறேன்னு நினச்சக்கூடாது. உங்கள் பார்ட்னர் உங்களை ஹண்ட்ரட் பர்சன்ட் புரிஞ்சிருப்பாரு, நீங்கள் அவங்கள ஹண்ட்ரட் பர்சன்ட் புரிஞ்சிருக்கீங்களா அப்படின்னா ஒரு ஜீரோவாக தான் இருக்குது. இந்த மன ரீதியான உடன்பாடு, இந்த மன ரீதியான ஒத்துமையை இதை ஏற்படுத்தி கொள்ள விட்டு கொடுத்தல், அடுத்தவங்களுடைய கஷ்டத்தை புரிஞ்சிக்க அப்படிங்கிற ஒரு தன்மை வந்து வரணும். இது இல்லை, இது இருந்தால் நல்லதுங்கிறதுனால நான் சொல்கிறேன், இதை தப்பாக எடுத்துக்க வேண்டாம். உங்களை பொறுத்த வரைக்கும் எதிராளி உங்களை காதலிச்சுக்கிட்டே இருக்கணும். நீங்களும் எதிராளியை காதலிப்பீங்க, ஆனால் அதில் அவங்களுடைய பங்கு அன்பை செலுத்துவதில் அதிகமாக இருக்கு. என்றைக்கு நீங்கள் உங்கள் பங்காக அன்பை அதிகமாக செலுத்துவீர்களோ, நம்பிக்கையை அதிகமாக வைப்பீர்களோ, உங்கள் காதலும் திருமண வாழ்க்கையும் அற்புதமாக இருக்கும். ஆக இந்த எபிசோட்ல பார்த்தீங்கன்னா தனுசு ராசி அன்பர்களுக்கான எல்லா விதமான காதல் திருமணம் சம்பந்தப்பட்ட கேள்விகளுக்கெல்லாம் நம்ம பேசணும். இந்த உங்கள் நீங்கள் தனுசு ராசியில் இருக்கீங்க, உங்களுக்கு வந்து காதல் நிறைவேறுமா இல்லையா, இல்லை திருமண வாழ்க்கை நிலைத்து நிற்குமா இல்லை பிரிஞ்சிருமா அப்படிங்கிற சந்தேகம் இருந்ததுன்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பரில் எங்களை தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் ஆன்லைனில் வாங்கி கேட்டிங்கன்னா நான் உங்கள் ஜாதகத்தை பார்த்து துல்லியமான ஒரு முடிவை வந்து நான் சொல்லுவேன். எது உண்மையோ அதை சொல்லுவேன். அதுக்காக நீங்கள் காத்திருக்கலாம்.